தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கை கெடுத்து மக்களை சீரழிக்கும் வகையில் மைக்ரோ பினான்ஸ் தனியார் நிதி நிறுவனங்களுடைய பெயரில் கலெக்ஷன் டீம் என்ற போர்வையில் சட்டவிரோத குண்டர்கள் தெரு தெருவாக சட்டம் ஒழுங்கை கெடுக்கும் வகையில் தற்போது நடமாடி வருகிறார்கள். ஆளும் அரசு, நீதிமன்றம், காவல்துறையினுடைய கண்ணில் மண்ணை தூவி ஏழை எளிய மக்களை சட்டவிரோதமாக மிரட்டி வருகிறார்கள். கடன் கொடுத்து விட்டார்கள் என்ற பெயரில் இந்தியாவினுடைய ஆர்பிஐனுடைய சட்டத்தையோ அல்லது இந்திய தண்டனை சட்டத்தையோ மதிக்காமல் சமீப காலமாக கலெக்ஷன் டீம் என்ற பெயரில் தெரு தெருவாக ஏழை எளிய மக்களை கொடூரமாக மிரட்டி வருகிறார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சட்டவிரோத குண்டர்கள் எவ்வித ஐடி கார்டும் இல்லாமல் ஆர்பிஐனுடைய சட்டத்தையும் மதிக்காமல் சட்டம் ஒழுங்கை சீர்கெடுக்கும் முறையில் நடைபெறுவதை தடுக்க வேண்டும். மாண்புமிகு தமிழக காவல்துறை தலைமை இயக்குநர் அவர்கள் இதுபோன்று தெருக்களில் எவ்வித சட்ட விதிமுறையும் இல்லாமல் சட்டத்தை மீறி கலெக்ஷன் டீம் என்ற போர்வையில் சட்டவிரோத குண்டர்கள் மக்களை கொடுமைப்படுத்துவதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். மகளிர் குழு என்ற பெயரில் புதுப்பிக்கப்பட்ட கந்து வெட்டியை அரங்கேற்றி கந்து வெட்டிக்கு மாற்றாக மகளிர் குழு என்று மீண்டும் மீண்டும் தவறாக அரசை வழிகெடுத்து காவல்துறையை திசை திருப்பி சமீப காலமாக மகளிர் குழு என்ற பெயரில் சட்டவிரோதமாக கந்துவட்டி அரங்கேறி வருகிறது. இதனை தமிழக அரசு கட்டுப்படுத்த வேண்டும், காவல்துறை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். தெரு தெருவாக வந்து நாங்கள் வந்து ஆர்பிஐனுடைய சட்டத்தை வந்து விழிப்புணர்வு பிரச்சாரமாக தமிழகம் முழுவதும் நாங்கள் நோட்டீஸ் அடித்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே போன்று அனைத்து சமூக வலைதளங்களிலும் வந்து இது போன்று வந்து நீங்கள் பயப்பட வேண்டாம், கடன் வாங்கினால் நாம் அடிமைகள் அல்ல, நமக்கே சட்ட பாதுகாப்பு அதிகம். கடன் நிறைய பேர் வந்து தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து கலெக்ஷன் டீம் வந்து மிரட்டுறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எந்த ஒரு அரசினுடைய எந்த ஒரு விதிமுறையும் பின்பற்றாமல் ஒரு ஐடி கார்டு இல்லை. அதே மாதிரி கடன் வாங்கிட்டா ஒரு வீட்டுக்கு வந்து கேட்கணும் அப்படின்னா ஆத்தென்டிகேஷன் லெட்டர் அந்த நிறுவனம் வந்து நீ போய் வசூல் செய்யுன்னு சொல்லணும். எதையும் பின்பற்றதில்லை கொடூரமாக. அதே மாதிரி இன்னைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசினுடைய பெயரை கூட கெடுக்கிறாங்க. இதனால முதல்வர் அவர்கள் இதில் தனி கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் கேட்டுக்கிறோம். விவசாயிகள் இன்னும் தொழில் செய்பவர்கள் என அனைவரும் கடன் பெற்றுக்கொள்ள சூழ்நிலையில் இந்தியாவினுடைய முதுகெலும்பாக நமக்கெல்லாம் உணவளிக்கக்கூடிய விவசாயிகளை கூட இந்த கடன் வாங்கினார்கள் என்ற பெயரில் கடுமையாக கொடுமைப்படுத்துகிறார்கள். கடன் வாங்கினால் கடன் கட்டவில்லை என்றால் ஆர்பிஐனுடைய சட்டத்தை மதித்து, இந்திய தண்டனை சட்டத்தை மதித்து நீதிமன்றங்கள் மூலம்தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் சமீப காலமாக பல விவசாயிகளை கூட அந்த டிராக்டர்களை பிடுங்குவது, வீட்டில் போய் படுத்து கொடுமைப்படுத்துவது, எண்ணற்ற கீழ்த்தரமான அவர்களை ஆபாசமாக திட்டுவது, அவர்களை வெறுப்பேற்றுவது, அவர்களை தற்கொலை செய்ய தூண்டுவது என பல்வேறு செயல்களில் இந்த கலெக்ஷன் டீம் என்ற போர்வையில் படித்த முட்டாள்கள் கலெக்ஷன் டீமாக தெருக்களில் விவசாயிகளை அல்லது வயல்களில் சென்று அவர்களை கொடுமைப்படுத்துகிறார்கள். இதையெல்லாம் தமிழக அரசும் காவல்துறையினுடைய தலைமை இயக்குநர் அவர்களும் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.